ராணி வாடி, இந்த பொண்ணுகிட்ட ட்ரெஸ்ஸை இப்படி போட்டிருக்க அப்படின்னு சொன்னதுக்கு தாண்டி இப்படி கோச்சிக்கிட்டு போயிட்டா. அப்படி என்ன இந்த காலத்து பிள்ளைங்களுக்குலாம் இவ்வளவு ரோசம்? அப்பத்தான் ஏன் அப்பத்தா அப்படி இருக்கீங்க? அதெல்லாம் எதுக்கு அப்பத்தா சொல்றீங்க? அவளுக்கு பிடிச்சதை போட்டுட்டு போறாளே. பாருங்க, அவ உள்ள உட்காந்து இப்ப எப்படி அழுதுட்டு இருக்கா தெரியுமா? இதெல்லாம் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணும். இதுதான் அப்பத்தா இப்ப இருக்க மாடல்லாம். என்னத்த மாடலோ போங்க, இப்படி அரைகுறை ட்ரெஸ் போடுறதுதான் மாடலாக்கும். நீங்க மொத அமைதியா இருங்க, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒன்னு சொல்லிக்கிட்டே. ச்சே. என்னடா வயசுக்கு மரியாதை இல்லாம பேசுற? உன்னைய பார்த்து பார்த்து சின்ன வயசுலேருந்து வளர்த்துருக்கேன். உனக்கு பொண்ணு எப்படி இருக்குன்னு கூட நான் செலக்ட் பண்ணக்கூடாதா? என்ன பிள்ளைங்களோ தெரியலப்பா. அப்பத்தா தயவு செஞ்சு எதுவுமே பேசாத, ஒருத்தவங்க மனசை காயப்படுத்துகிற மாதிரி பேசாத. இப்போ உள்ள ட்ரெண்டிங்கே இதுதான். இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறது தான் பொண்ணுங்களுக்கும் பிடிச்சிருக்கு, பையங்களுக்கும் பிடிச்சிருக்கு. அந்த காலத்தெல்லாம் தூக்கி போட்டு இந்த காலத்துக்கு நீ மாறி வா. மொத உன்னோட மகளாக இருந்தா நீ திட்டுவியா அப்பத்தா? அதை மொத ஞாபகம் வச்சுக்கிட்டு பேசு. ராணிக்கண்ணு, பிரியா ரொம்ப அழுகுறாளா? நான் வேணா போய் சமாதானப்படுத்திட்டு வரேன், மன்னிப்பு கேட்டுட்டு கூட வரேம்மா. இல்லைம்மா பரவாயில்ல இருக்கட்டும், அவ கொஞ்ச நேரத்தில் அவளே சரியாயிருவா. நீங்கள் சாப்பிடுங்க முத, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்கலாம். அந்த ரூமில் இருக்குமா, வாங்க. என்னத்த சொல்ல என்னத்த ஆகுறது, நான் வெளியே நிற்கிறேன் வாங்க. சம்மந்தி, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க சம்மந்தி. நான் எதுக்குமா தப்பா எடுத்துக்க போறேன்? பெரியவங்கன்னா நாலு வார்த்தை பேசதான் செய்வாங்க. உடனே இவ வந்து அழுதுகிட்டு உக்காந்துருக்கிறா. இதெல்லாம் எனக்கு தெரியாதா ஒரு வயசானவங்க எப்படி பார்ப்பாங்கன்னு? அந்த காலத்துல இருந்த மாதிரியே இந்த காலத்துக்கு இருக்கணும்னா எப்படிம்மா? இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கணும்னு அவங்களுக்கு எழுத்து சொல்லணுமா? கொஞ்சம் கொஞ்சமா மருமக வீட்டுக்கு வந்துட்டா அவங்களே மாறிக்குவாங்கம்மா. விடுங்க, எதுவும் உங்களை சொல்லாதீங்க. சரிங்க சம்மந்தி. ராணிம்மா நான் கிளம்புறேன். நாங்கள் வரப்பே சாப்பிட்டுட்டு தாம்மா வந்தோம். மணி வேற ஆயிடுச்சு. அப்பா வீட்டில் தனியாக இருப்பாருமா. நாங்கள் போயிட்டு வரட்டுமா கண்ணு? பெரியாட்டியும் ஒரு வார்த்தை சொல்லிருமா, அத்தை மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லிடு, சரியாம்மா? நானும் போயிட்டு வரேன்க்கா. இங்கே பாரு, நீ இந்த மாதிரி இருந்தேனா ஒன்றுமே பண்ண முடியாது. வரப்போகிற மருமகளை கண்ட்ரோல் பண்ணி நம்ம கைக்குள்ளே வச்சுக்கணும். இல்லை உன் பையனை அவ கண்ட்ரோல் பண்ணி கைக்குள்ளே வச்சுட்டு உன்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவா. இப்போவே அப்படி இருக்கக்கூடாது இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னாதான் அவளுக தலைக்கு மேலே ஏறி உட்கார மாட்டாளுக. இல்லை உன் தலைக்கு மேலே ஏறி உக்காந்து உன் பையனை உன்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாளுக. அதை சொல்ல வந்தா நீ சுத்தமாக என்னை புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லையே. நானும் ஒரு பையனை பெற்றிருக்கேன், ஞாபகம் வச்சுக்க. பாவம் சின்ன பொண்ணுன்னு தான் நான் எதுவும் சொல்லலை. அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவள் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போட்டுமே. பிரியா அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாது அத்தை.
அப்படின்னு நீ தாண்டி சொல்லிக்கணும். நான் இப்போவே சொல்லிட்டேன், உன் கைக்குள்ளே வச்சுக்க எல்லாத்தையும். இல்லை உன் தலைக்கு மேலே ஏறி உக்காந்துருவா பார்த்துக்க. எனக்கு என்ன, அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு வெளியே நிற்பல, அப்போ என்னை பற்றி யோசிப்ப. இவளையெல்லாம் அடக்கி வைக்கிற முறையில அடக்கி வைக்கணும். அப்படியாங்க அத்தை? சரிங்க அத்தை, இனிமேல் நான் ஏதாவது அவ தப்பு பண்ணானா சொல்லிடுறேன், சரிங்களா?